TamilBox நிகழ்ச்சி திட்டத்தின் ஊடாக அந்த மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கப்படும் நிகழ்ச்சியின் நிரலாக இன்றைய தினத்தில், அதாவது பதினஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இன்று வந்து இந்த சைக்கிள் வழங்கி வைக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக புளியங்குளத்திலிருந்து இன்று வருகை தந்திருக்கிறோம். உங்களோட பேர் என்ன தங்கச்சி?
மதுரா.
ம மதுரா. மதுரா அவர்களுக்கு இந்த துவிச்சக்கர வண்டி வழங்க வழங்கி வைக்கப்படுகிறது. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஏஎல் படிக்கிறேன்.
அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா விவசாயம் தான், கூலி வேலை.
அப்பாட பேர் என்ன?
கஜேந்திர.
அம்மா நீங்கள் என்ன செய்கிறீங்க?
அம்மாவும் கூலி வேலை தான், வீட்டில் இருக்கிறோம்.
இந்த சைக்கிள் வழங்குறதால நீங்கள் என்ன மகிழ்ச்சி அடைகிறீங்களா?
எங்களுக்கு இந்த எங்களுக்கு இந்த சைக்கிள் தந்தது நல்ல ஒரு சந்தோஷம்.
இதால் பிரியோசனமா உங்களுக்கு?
தந்தவருக்கு நன்றி. எங்களுக்கு அவருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னடா இவ்வளோ காலம் இவ்வளோ பிள்ளைகள் நடந்து காட்டு ரோட்டாலாம் போகிறது, மூன்று மூன்றரை கிலோமீட்டர் எங்களோட பிள்ளைகள் வீட்டில் இருந்து போகிறது நடந்து. ஒரு தூரம் ஏற்றி கொண்டும் போகிறது இல்லை, நடந்து தான் போகிறது. ஆனால் இந்த சைக்கிள் கிடைச்சது எங்களுக்கு ஒரு மிக மிக சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ தூரத்தில் இருந்து வந்தும் எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ தந்ததுக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது சைக்கிள் தந்தது.
இதற்கு முன்னர் யாராவது இப்படி உதவி செய்திருக்கணுமா?
இல்லை இல்லை, ஒரு தரம் ஒரு உதவியுமே இல்லை. இந்த ஒரு உதவி தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த சைக்கிள். ஒருத்தருமே தெரியவில்லை.
மற்றது தங்கச்சி, இதால் உங்களுக்கு சந்தோஷமா இந்த சைக்கிள் கிடைக்கிறதால?
நான் ஓஎல் படிக்கும் வரையும் கஷ்டம் நடந்து தான் போனேன். இந்த ஏஎல் படிக்கிறதுக்கு சைக்கிள் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். தந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நீங்கள் எந்த பாடசாலையில் படிக்கிறீங்க?
புளியங்குளம் இந்து கல்லூரி.
எந்த கல்லூரி? ஓ லெவல் என்ன?
ஏஎல்.
ஏஎல். ஏஎல் என்ன பாடம் படிக்கிறீங்க?
ஆர்ட்ஸ் தான் படிக்கிறேன்.
உங்களுக்கு அதுக்குரிய போக்குவரத்து வசதிகளை ஓகேயா? சைக்கிள்
கிளாஸ் கிளாஸ் வகுப்புக்கு பவனியாக தான் வரேன்.
நடந்து தான் போனேன். இப்போ இனி வவுனியா தான் போகிறோம், நடந்து தான் போகிறோம்.
ஆ
ஸ்கூலுக்கு நடந்து போகிறேன். இப்போ இந்த சைக்கிள் தந்தபடியாக இனிமேல் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. தந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இது தாரவேல் வந்து TamilBox என்று சொல்லி நீங்கள் டிக்டாக் தளத்தில் அது அந்த இதால் தான் உதவி செய்யணும்.
ஆ
நீங்கள் அந்த TamilBox நிறுவனத்துக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீங்களா? சொல்லுங்கள்.
அவை இப்படி நிறைய கஷ்டப்படுற பிள்ளைங்க நிறைய இருக்கிறேன். அவைகளுக்கு நீங்கள் இந்த உதவி செய்ய வேண்டும்.
செய்யணும்.
கண்டிப்பாக.
எங்களோட பக்கத்தில் இருக்குது நிறைய பிள்ளைகள், அதுக்கும் கொடுக்க விரும்பினா கொடுக்கலாம். அதை காட்டு ரோட் தான் எங்களோட ரோட்டு நிறைய பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறது. அதுக்கும் உதவி செய்ய விரும்பினா செய்யலாம்.
ஓகே, நன்றியா.